வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு பள்ளியோட முதல்வர் அல்லது நிர்வாகின்னு வச்சுக்கலாம். உங்ககிட்ட Writewiz விலைப்பட்டியல் வருது. அதை பார்த்ததும் உங்க மனசுல வர்ற முதல் யோசனை என்னவா இருக்கும்? அடடே, மத்த கையெழுத்து பயிற்சி புத்தகங்களோட ஒப்பிடும்போது இது கொஞ்சம் விலை அதிகமா இருக்கே அப்படிங்கிறது தானே?
ஆமா, நிச்சயமா தோணும். அது ரொம்பவே இயல்பான ஒரு எண்ணம் தான். சொல்லப்போனா இது ஒரு நியாயமான கேள்வியும் கூட. ஒரு பொருளோட விலையை மட்டும் தனியா பார்க்கும்போது யாருக்குமே இந்த எண்ணம் வரத்தான் செய்யும். நாங்க சந்திக்கிற பல பள்ளி நிர்வாகிகள் முதல்ல இதைத்தான் கேட்பாங்க.
ஆனா விலை மட்டும்தான் முழுமையான சித்திரமா? இன்னைக்கு நாம இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலச போறோம். Writewiz ஏன் இவ்வளவு விலைங்கிற கேள்வியிலிருந்து நகர்ந்து இந்த செலவுல நமக்கு கிடைக்கிற உண்மையான மதிப்பு என்னங்கிற புரிதலுக்கு போக போறோம்.
கரெக்ட். இது விலைய பத்தின பேச்சில்ல, ஒரு முதலீடை பத்தின ஒரு உரையாடல்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
கண்டிப்பா. நாம செய்ய வேண்டிய முதல் வேலை நாம எதை எதோட ஒப்பிடுறோங்கிறத தெளிவுபடுத்திக்கிறது தான். ஏன்னா பெரும்பாலான குழப்பம் அங்கிருந்து தான் ஆரம்பிக்குது.
சரி, அது முதல்ல பேசுவோம். அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? Writewiz மத்த கையெழுத்து பயிற்சி புத்தகத்தோட, அதாவது ஒரு copywriting புக்கோட ஒப்பிடுறது தப்புன்னு சொல்றீங்களா?
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் இங்க நடக்கிற அடிப்படை தவறு. ஒரு சாதாரண copywriting புத்தகம்ங்கிறது என்ன? அது வெறும் ஒரு பொருள், ஒரு ப்ராடக்ட். அதுல கோடுகள் இருக்கும், எழுத்துகள் இருக்கும். மாணவர்கள் அதை பார்த்து அப்படியே எழுதுவாங்க, அவ்வளவுதான். அது ஒரு செயலற்ற கருவி. அது தானா எதையும் சொல்லிக் கொடுக்காது.
ஆனா Writewiz அப்படி இல்லைன்னு சொல்றீங்க. அது வெறும் புத்தகம் இல்லையா?
இல்லவே இல்ல. Writewiz வெறும் புத்தகமா பார்க்கவே கூடாது. அது ஒரு முழுமையான கட்டமைக்கப்பட்ட கல்வி அமைப்பு. அதாவது ஒரு பாடத்திட்டம், அதோட அதை எப்படி பள்ளி முழுக்க வெற்றிகரமா செயல்படுத்துறதுங்கிற ஒரு செயல்முறை. ரெண்டும் சேர்ந்ததுதான் Writewiz. இதுல ஒரு குறிப்பிட்ட கற்பித்தல் முறை, வருஷம் முழுக்க அதை எப்படி கொண்டு போகணுங்கிற திட்டம், ஆசிரியர்களுக்கான ஆழமான பயிற்சி, அவங்களுக்கு தேவையான கருவிகள், கிருத்தியமான மதிப்பீடு, தொடர்ச்சியான ஆதரவுன்னு எல்லாமே அடங்கியிருக்கு.
ஒரு நிமிஷம். நீங்க சொல்றது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதை இன்னும் கொஞ்சம் சுலபமா புரிய வைக்க முடியுமா? ஒரு உவமையோட சொல்லுங்களேன்.
நிச்சயமா. இப்போ உங்க பள்ளிக்கு ஒரு வேதியியல் பாடம் நடத்தணும்னு வச்சுக்கோங்க. நீங்க ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்னு, சந்தைக்கு போய் நல்ல வேதியியல் பாடப்புத்தகத்தை மட்டும் வாங்கிட்டு வரலாம்.
சரி.
ரெண்டாவது, ஒரு முழுமையான ஆய்வகம், அதுக்கு தேவையான எல்லா கருவிகள், ரசாயன பொருட்கள், முறையான பாடத்திட்டம், அதோட பயிற்சி பெற்ற ஆசிரியர்களோட ஒரு அறிவியல் திட்டத்துல முதலீடு செய்யலாம். இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல?
ஓ, பெரிய வித்தியாசம் இருக்கு. ஒன்னு வெறும் தகவல், இன்னொன்னு ஒரு முழுமையான கற்றல் அனுபவம்.
அதேதான். ஒரு சாதாரண கையெழுத்து புத்தகம்ங்கிறது அந்த வேதியியல் பாட புத்தகம் மாதிரி. ஆனா Writewiz-ங்கிறது அந்த முழுமையான ஆய்வகம் மாதிரி. அது ஒரு முழுமையான கற்றல் சூழலை உருவாக்குது.
அந்த கற்றல் சூழல்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஏன்னா பல பள்ளிகள் செலவை குறைக்கிறேன்னு சொல்லி மலிவான புத்தகங்களை பயன்படுத்தும் போது அவங்க ஒரு நல்ல கற்றல் சூழலை உருவாக்குறதுக்கு பதிலா தெரியாமலேயே பல மறைமுக செலவுகளை உருவாக்குறாங்க இல்லையா?
கரெக்ட்.
அதை பத்தி கொஞ்சம் பேசலாமா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இந்த மறைமுக செலவுகள் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல வராது, ஆனா பள்ளியோட தரத்தையும் மாணவர்களோட முன்னேற்றத்தையும் அமைதியா அரிச்சிடும். முதல் மறைமுக செலவு ஆசிரியர்களோட நேரம்.
ஒரு நிமிஷம். நிறைய பள்ளிகள் சொந்தமா ஒர்க் ஷீட் தயாரிக்கிறாங்க. இல்லைன்னா ரொம்ப ஆர்வமா இருக்கிற ஒரு ஆசிரியர் ஒரு நல்ல முறையை கண்டுபிடிச்சு சொல்லி தருவார். இதுல என்ன தப்பு? இதுல எங்க மறைமுக செலவு வருது?
மேலோட்டமா பார்த்தா அப்பாத்தான் தெரியும். ஆனா கொஞ்சம் கணக்கு போட்டு பார்ப்போம். ஒரு ஆசிரியர் தன்னோட வகுப்புல இருக்கிற 40 மாணவர்களோட நோட்டு புத்தகத்தையும் திருத்தணும். ஒரு நோட்டுக்கு வெறும் 3 நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் 120 நிமிஷம், அதாவது 2 மணி நேரம். இது ஒரே ஒரு வகுப்புக்கு, ஒரு வாரத்துக்கு மட்டும்.
அடாமா, அப்போ ஒரு மாசத்துக்கு 8 மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு கணக்கு எங்கேயோ போகுது.
யோசிச்சு பாருங்க, ஒரு பள்ளியில ஒரு 30 ஆசிரியர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கிட்டா வாரத்துக்கு 60 மணி நேரம் கையெழுத்து திருத்துறதுக்கே வீணாகுது.
அதுவும் முறையான வழிகாட்டுதல் இல்லாம.
ஆமா, இது ஒரு முழு நேர ஊழியருக்கு சம்பளம் கொடுக்கற மாதிரி. எதுக்கு? சீரான தரம் இல்லாத தற்காலிகமான ஒரு விஷயத்துக்கு. அதோட திருத்தப்படாத பயிற்சி தவறான பழக்கத்தை இன்னும் ஆழமா பதிய வைக்கும். அது இன்னும் பெரிய நஷ்டம்.
சரி, நேர விரயம் ஒரு பக்கம். வேற என்ன மறைமுக செலவுகள் இருக்கு?
அடுத்தது சீரின்மை. இது ஒரு பெரிய பிரச்சனை. நான் ஒரு பள்ளிக்கு சென்றிருந்தேன். அங்க 6ஆம் வகுப்புல லூப் போட்டு ஜி எழுத கத்து கொடுத்தாங்க.
ஓகே.
7ஆம் வகுப்புல இருந்த ஆசிரியர் லூப் போடக்கூடாது, அது தப்புன்னு சொல்லி அதை மாற்றச் சொன்னார். மாணவர்கள் என்ன பண்றதுனே தெரியாம குழம்பி நின்னாங்க.
அட பாவமே.
அந்த ஒரு சின்ன விஷயத்துல பள்ளியோட தரம் அப்பட்டமாக தெரிந்தது. ஒவ்வொரு ஆசிரியரும் ஒரு முறையை பயன்படுத்தும் போது பள்ளிக்குன்னு ஒரு பொதுவான தரம் இல்லாம போயிடுது.
இது மாணவர்களை ரொம்பவே பாதிக்கும். ஒரு வருஷம் படிச்சது அடுத்த வருஷம் தப்புன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த திறன் மேலேயே நம்பிக்கை போயிடும். இதனால திறன் மங்குதல் ஏற்படுமா?
நிச்சயமா. முறையான தொடர்ச்சியான பயிற்சி இல்லாததால மாணவர்கள் தற்காலிகமா கையெழுத்த சரி செஞ்சாலும் சில மாசத்துல அது காணாம போயிடும். முக்கியமா சயின்ஸ், சோஷியல்னு மத்த பாடங்களை வேகமா எழுதும் போதோ பரீட்சை எழுதும் போதோ.
பழைய மோசமான கையெழுத்து தான் மறுபடியும் வரும்.
ஆமா, ஏன்னா புதுசா கத்துக்கிட்டது தசை நினைவகம்ல, அதாவது மசில் மெமரியில பதியவே இல்ல.
இப்பதான் விஷயத்தோட முக்கியமான பகுதிக்கு வர்றோம்னு நினைக்கிறேன். பரீட்சையில் ஏற்படுற பாதிப்பு, இதுதான் எல்லாத்தையும் விட பெரிய மறைமுக செலவு.
ஆமா, இதுதான் நாம கவனிக்க தவறும் மிகப்பெரிய புள்ளி. ஒரு மாணவனுக்கு எல்லா பதிலும் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா பரீட்சை நேரத்துல அந்த 3 மணி நேரத்துல வேகமாவும் அதே சமயம் வாசிக்கிற மாதிரி தெளிவாவும் எழுத முடியலன்னா என்ன ஆகும்?
அவனுக்கு தெரிஞ்ச பதில முழுசா எழுத முடியாம போயிடும்.
இல்லன்னா அவன் எழுதுனது திருத்துறவங்களுக்கு புரியாம போயிடும். இது நேரடியா அவனோட எல்லா பாடங்களோட மார்க்கையும் பாதிக்கும்.
புரியுது. இது வெறும் கையெழுத்து பிரச்சனை இல்லை, இது ஒரு கல்வி பிரச்சனை.
ஆமா, ஒரு மாணவனின் பல வருஷ உழைப்பு அந்த 3 மணி நேர எழுத்துல வீணாக வாய்ப்பு இருக்கு.
அப்போ இந்த மறைமுக செலவுகளை தவிர்க்க Writewiz மாதிரியான ஒரு திட்டத்துல முதலீடு செய்யும் போது ஒரு பள்ளிக்கு என்னென்ன உண்மையான பலன்கள் கிடைக்குது? ஒரு மாணவருக்கு வருஷத்துக்கு சுமார் 600 ரூபாயில ஒரு பள்ளி உண்மையில என்ன வாங்குது?
சரி, இத பட்டியலிடலாம். முதல் மற்றும் மிக முக்கியமான பலன் பள்ளி தழுவிய தரப்படுத்துதல், அதாவது ஸ்கூல் வைட் ஸ்டாண்டர்டைசேஷன். எல்கேஜில இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் பள்ளி முழுக்க ஒரே சீரான அறிவியல் பூர்வமா நிரூபிக்கப்பட்ட கையெழுத்து முறை அமல்படுத்தப்படுது.
ஓ,
இது ஒரு நிலையான கையெழுத்து கலாச்சாரத்தை உருவாக்குது. மாணவன் எந்த வகுப்புக்கு போனாலும் அவனுக்கு அதே முறைதான், குழப்பமே இருக்காது.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா இது மாணவர்களுக்கான ப்ரோக்ராம் மட்டும் இல்ல, இது ஆசிரியர்களுக்கான ஒரு ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் மாதிரியும் இருக்கே. நான் அப்படி யோசிக்கவே இல்ல. ஒரு கையெழுத்து பயிற்சி எப்படி ஆசிரியர்களின் திறனை மேம்படுத்துது?
நல்ல கேள்வி. Writewiz ஆசிரியர்களை வெறும் மேற்பார்வையாளர்களா பார்க்கல, அவங்கள திறமையான பயிற்றுனர்களா மாத்துது. இதுக்காக அவங்களுக்கு விரிவான பயிற்சி, வருஷம் முழுக்க தொடர்ச்சியான ஆதரவு, மாதாந்திர பள்ளி வருகைகள், அப்புறம் மதிப்பீட்டு கூட்டங்கள்னு எல்லாமே வழங்கப்படுது. ஒரு திறமைய எப்படி சொல்லிக் கொடுக்கணுங்கிற கலைய அவங்க கத்துக்கறாங்க. இது பள்ளிக்கு கிடைக்கிற ஒரு நிரந்தர மனிதவள மேம்பாடு.
ஓகே, பள்ளி முழுக்க ஒரே தரம், ஆசிரியர்களுக்கு பயிற்சி. அடுத்தது என்ன?
அடுத்தது ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட அமைப்பு. அதாவது முறையான வகுப்பறை நடைமுறைகள், கற்பித்தல் கருவிகள், சுவரோட்டிகள், தொடர்ச்சியான கண்காணிப்பு, ஆடிட்டிங், மதிப்பீட்டு முறைன்னு எல்லாமே இதுல அடங்கும். இதனால கையெழுத்து பயிற்சிங்கிறது ஏதோ ஒரு ஒழிவு நேரத்துல செய்யற வேலையா இல்லாம பாடத்திட்டத்தோட ஒரு முக்கிய அங்கமா மாறிடுது.
நீங்க சொல்றதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஆபத்து குறைப்பு, அதாவது ரிஸ்க் ரிடக்ஷன். ஒரு நல்ல கையெழுத்து ஆசிரியர் திடீர்னு பள்ளியை விட்டு போயிட்டா அந்த தரம் அப்படியே சரிஞ்சிடும். இந்த அமைப்பு அதை எப்படி தடுக்குது?
அருமையான கேள்வி. இதுதான் இந்த முறையோட மிகப்பெரிய பலங்கள்ல ஒண்ணு. இந்த அமைப்பு ஒரு தடவை நிறுவப்பட்ட பிறகு அது தனிநபரை சார்ந்திருக்காது, அது பள்ளியோட சொத்தா மாறிடும். பயிற்சி பெற்ற ஆசிரியர் ஒருவர் வேலையை விட்டு போனாலும் கையெழுத்தோட தரம் குறையாது. ஏன்னா அமைப்பு அங்கேதான் இருக்கு. புதுசா வர்ற ஆசிரியரை சில நாட்கள்ல இந்த அமைப்புக்குள்ள கொண்டு வந்து சுலபமா பயிற்சி கொடுத்துட முடியும்.
அப்போ தரம் தனிநபரை சார்ந்து இல்லாம அமைப்பை சார்ந்து இருக்கும்.
மிகச்சரி.
சரி, இந்த அமைப்பு பத்தி பேசிட்டோம். இதுல குரோஃபியா கிட்டன்னு ஒண்ணு வருது. அதை பத்தி நிறைய பேர் கேக்குறாங்க. அது என்ன? அது கட்டாயமா வாங்கணுமா?
இல்லவே இல்ல. குரோஃபியா கிட்டுங்கிறது ஒரு விருப்பத் தேர்வு தான், ஒரு ஆப்ஷனல் ஆட் ஆன். அது கட்டாயம் இல்ல. அதோட விலை சுமார் 350 ரூபாய்.
அப்போ அதோட பயன் என்ன? எதுக்காக அதை ஒரு ஆப்ஷனா வச்சிருக்கீங்க?
அதோட முக்கிய பயன், அது மாணவர்களுக்கு சுய சரிபார்ப்பு கருவிகளை, அதாவது செல்ஃப் கரெக்ஷன் டூல்ஸே கொடுக்குது. மாணவர்கள் அவங்களோட கையெழுத்தோட சாய்வு, அதாவது ஸ்லாண்ட், எழுத்துக்களோட உயரம், வார்த்தைகளுக்கு இடையேயான இடைவெளின்னு முக்கியமான விஷயங்களை தாங்களே சரி பார்த்துக்க முடியும்.
ஓ, அப்படியா?
ஆமா, ஒரு சின்ன கருவியை வச்சு அவங்களே அவங்க தப்ப கண்டுபிடிச்சிடுவாங்க.
ஓ, அப்போ இது ஆசிரியர்களோட திருத்துற வேலையை கணிசமா குறைக்குமே. ஒவ்வொரு நோட்டையும் வரி வரியா பார்த்து திருத்துறதுக்கு பதிலா மாணவர்கள் அவங்களே சரி பார்த்துக்கிட்டா கற்றல் இன்னும் வேகமா நடக்கும்.
கரெக்ட்.
ஆசிரியர்களும் இன்னும் முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்தலாம். மாணவர்கள் சுயமாவே தங்களோட தவறுகளை கண்டுபிடிச்சு திருத்திக்க முயற்சி செய்யும்போது அந்த திறன் அவங்க மனசுல இன்னும் ஆழமா பதியும்.
சரி, இப்போ பெற்றோர்களோட பார்வைக்கு வருவோம். ஒரு வருஷத்துக்கு 600 ரூபாய்ங்கிறது சில பெற்றோருக்கு அதிகமா தெரியலாம். அவங்களுக்கு இது எப்படி புரிய வைக்கிறது?
அதுக்கு நாம அந்த தொகையை உடைச்சு பார்க்கணும். வருஷத்துக்கு 600 ரூபாய்னா ஒரு மாசத்துக்கு வெறும் 50 ரூபாய்.
ஒரு மாசத்துக்கு 50 ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு 2 ரூபாய்க்கும் குறைவு. ஒரு பாக்கெட் சிப்ஸ் விலையை விட குறைவு.
ஆமா, இந்த சின்ன முதலீடு அவங்க பிள்ளையோட கல்வி பயணத்துல எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னு பெற்றோருக்கு புரிய வைக்கணும்.
நாம பேசின அதே விஷயம்தான். இந்த முதலீடு பரீட்சை நேரத்துல உங்க பிள்ளையோட வேகம், தெளிவு, அப்புறம் தன்னம்பிக்கையை நிரந்தரமா அதிகரிக்குது.
கையெழுத்து நல்லா இருந்தா பதற்றம் இல்லாம தெரிஞ்ச எல்லா பதிலையும் முழுமையா எழுத முடியும். இது நேரடியா மார்க்ல பிரதிபலிக்கும்.
அப்ப இது ஒரு பாடத்துக்கான முதலீடு இல்ல, எல்லா பாடங்கள்லயும் நல்ல மதிப்பெண் வாங்க உதவுற ஒரு அடித்தள முதலீடு.
சரியா சொன்னீங்க.
ஆக இந்த உரையாடலோட முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். இப்ப பள்ளிகளோட முன்னாடி ரெண்டு தேர்வுகள் இருக்கு. ஒன்னு விலையை மட்டும் பார்க்கறது, இன்னொன்னு அந்த விலைக்கு பின்னாடி இருக்கிற நீண்ட கால மதிப்பை கருத்தில் கொள்றது.
உண்மை. நாங்க சொல்றது ரொம்ப எளிமையானதுதான். உங்களுக்கு ரொம்ப மலிவான ஒரு கையெழுத்து புத்தகம் மட்டுமே வேணும்னா சந்தையில நிறைய இருக்கு, தாராளமா அதை வாங்கிக்கோங்க. ஆனா உங்க பள்ளி முழுக்க எல்லா மாணவர்களிடம், குறிப்பா பரீட்சை நேரத்திலயும் காலத்துக்கும் நிலைச்சு நிக்கிற ஒரு உயர்ந்த கையெழுத்து தரம் வேணும்னா உங்களுக்கு தேவை ஒரு புத்தகம் இல்ல,
ஒரு முழுமையான கட்டமைக்கப்பட்ட திட்டம், ஒரு ஸ்ட்ரக்சர்ட் ப்ரோக்ராம்.
அதேதான்.
ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. இன்னைக்கு நாம பேசுனதுல இருந்து புரியறது என்னன்னா, Writewiz செலவு பண்றது ஒரு செலவு மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில அது பள்ளியோட கல்வித்தரம், ஆசிரியர்களோட திறன், மிக முக்கியமா மாணவர்களோட எதிர்காலத்தின் மேல செய்யப்படுற ஒரு நீண்ட கால முதலீடு.
ஆமா. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பள்ளி நிர்வாகியும் முதல்வரும் தங்களையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வியை மட்டும் நான் விட்டுட்டு போக விரும்புறேன்.
சொல்லுங்க, ஆவலா இருக்கு.
உங்க பள்ளியோட பார்வையில கையெழுத்துங்கிறது பரீட்சையில மார்க்க நேரடியா நிர்ணயிக்கிற ஒரு அடிப்படை திறனா, இல்லைனா புறக்கணிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயமா? இந்த கேள்விக்கான பதில் தான் உங்க முடிவை தீர்மானிக்கும்.